Hello friends, first of all எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் கான்செப்ட் பார்த்திங்கன்னா ட்ரேடிங் ஆப்பு. இந்த ட்ரேடிங் ஆப்போட நேம் பார்த்திங்கன்னா ETARB. இது லான்ச்சிங் டேட்டு. இதில் மினிமம் ரீசார்ஜ் பார்த்திங்கன்னா வந்து 600. இதில் மினிமம் வித்ட்ரா எவ்வளோ வித்ட்ரா பண்ணலான்னா 300. டேக்ஸ் எவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா 20% பிடிப்பாங்க. டெய்லி வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து 6% வந்து பிடிப்பாங்க. அப்புறம் வந்து இது ட்ரேடிங் டைம் பார்த்துட்டிங்கன்னா 6 to 9 PM. Withdrawal time பார்த்திங்கன்னா 10 to 12 PM. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து 6லேருந்து 9 வரைக்கும் இருக்குன்னா ஒரு 8 மணிக்கு கூட பண்ணலாம், இல்லை 8:30 கூட பண்ணலாம். அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைம் எப்போ வேணால் பண்ணிக்கலாம். அப்போ வித்ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா 10 to 12, 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே வந்து பண்ணிடணும். அது வந்து Monday to Friday பண்ண முடியும். சாட்டர்டே சண்டே மோஸ்ட்லி எல்லா ஆப்லேயும் எந்த ஆப்லேயுமே வந்து இது வந்து பண்ண மாட்டாங்க. வித்ட்ராவல் டைமுக்கு வித்ட்ராவல் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து Monday to Friday வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ETARBயோட ஹோம் பேஜ். இதில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவைலபிள்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஹோம் பேஜ்லேயே ரீசார்ஜ் கொடுத்துருக்காங்க. ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் தொட்டுக்கோங்க. எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ரீசார்ஜ் தொட்டுட்டிங்கன்னா இங்கே வந்து என்ன பேமெண்ட் வந்து டிபே, ஏபே, பிபே அந்த மாதிரி இருக்கா, அதில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து இங்கே வந்து 600, மினிமமாக 600 எல்லோரும் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துச்சா? சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் கேட்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேடிஎம்மில் வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி அதான் ஒரு சீக்கிரமாக பேடிஎம்மில் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக வந்து பேமெண்ட் வந்து ஈஸியாக வந்து ஆட் ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணனோடனே உடனே வந்து அந்த ஆப்பை பேடிஎம் விட்டு வெளியே வராதிங்க. ஒரு 2 செகண்ட் வந்து அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஆப்பில் வந்து ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் வெளியே வாங்க. இப்போ ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்ட்டு தெரிஞ்சிச்சு. அப்புறம் இதுக்கு சேனல், அஃபிஷியல் சேனல் இருக்குது. அதுவும் வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கா ETARB official India அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், ப்ரொமோஷன் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட் லெவல்லேருந்து தேர்ட் லெவல் வரைக்கும் ஒரு 18 பேர் வந்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு டெய்லி சேலரி அதில் வந்து 600 ரூபாய் தராங்க. பாருங்கள், நீங்களே லைவ் ப்ரூஃப் பாருங்கள், எவ்வளோ பேர் 600 ரூபாய் டெய்லி சேலரி இதில் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டெய்லி சேலரி 1000 கூட வாங்குறாங்க, 600 வாங்குறாங்களா? எவ்வளோ ப்ரூஃப்னஸ் பார்த்துக்கோங்க. டெய்லி வந்து ஆக்டிவாக இதில் வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், வந்துகிட்டே இருக்கா. அப்புறம் வந்து கஸ்டமர் கேர் நம்பர் கூட இருக்குது. அதுவும் வந்து நம்ம ஆப்லேயே பார்த்துருவோம். சப்போர்ட்னு இருக்கா, சப்போர்ட்டோட ஆப்ஷன் இருக்கா. சப்போர்ட்டில் போனீங்கன்னா கஸ்டமருக்கு வருவாங்க பாருங்கள். கரெக்டாக நம்ம வந்து நம்ம வந்து டெக்ஸ்ட் பண்ணுறோன்னா டக்கு டக்குன்னு அவங்க வந்து நம்மளுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து மைங்கிற ஆப்ஷனில் போய்க்குங்க. அதில் என்னன்ட்டு இருக்குது, ஆப் வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணுறேன்னா இதில் வந்து ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதில் வந்துட்டு க்ரோம்லேயே வந்து ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் டவுன்லோட் ஆகாது, சும்மா வந்து ஒரு பேஜ் மாதிரி வந்து ஷோ ஆகும். அதில் டெய்லியும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் எப்படி வந்து டெய்லி ட்ரேட் பண்ணுறது அதையும் நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ட்ரேடிங் டைம் பார்த்துக்கோங்க. ட்ரேடிங் டைம் சொல்லியிருக்கேன்னா 6 to 9 PM. இப்போ நம்ம அஃபிஷியல் லிங்க்குள்ளே போவோம். அஃபிஷியல் லிங்க்கில் 6 மணிக்கு கரெக்டாக பார்த்தீங்களா, நேற்று 6 மணிக்கு கரெக்டாக சிக்னல் போட்டு ட்ரேடிங் ப்ரொடக்ஷன் எது IODA USDT எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ட்ரேடிங் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா கால், இந்த கால் கொடுத்துக்கோங்க. கால் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆர்டர்னு வரும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கன்ஃபார்ம்னு ஒன்று வரும். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கன்ஃபார்ம் ஆர்டர் வரும். அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். அவ்வளோதான் ஒர்க்கு, உங்களோட ஒர்க்கு. அப்புறம் நீங்கள் வேலெட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அமௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கும். எத்தனை மணிக்கு? 6 மணிக்கு போட்டாங்களா? நம்ம வந்து 27ஆம் தேதி பார்க்கணும். இங்கே பாருங்கள், நான் இங்கே பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, கரெக்டாக டைமுக்கு ட்ரேட் பண்ணியிருக்கேன். ட்ரேடிங் அமௌண்ட் வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிடுவோம். அதையும் பார்த்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. ஆப்ஷன்ஸ் ஆர்டர்னு இருக்கா, இதில் பாருங்கள். நேற்று நான் எத்தனை மணிக்கு பண்ணினேன், 27ஆம் தேதி 6 மணிக்கு நான் பண்ணியிருக்கேன். எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குங்க பாருங்கள். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பாருங்கள், 99 ரூபா எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு எனக்கு வந்து 99 ரூபா ப்ராஃபிட்டு. இதில் வந்து நீங்கள் டீம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு லெவலில் ப்ராஃபிட் இருக்குது. ஆனால் வந்து கம்பல்சரி நீங்கள் டீம் கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே இல்லை. மோஸ்ட்லி இந்த ஆப்பை பற்றி உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லிட்டேன். எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும், எப்படி வந்து சேனலில் போய் வந்து ஜாயின் பண்ணுறது, கஸ்டமர் கேர்கிட்ட எப்படி பேசுகிறது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இவ்வளோ தான் ஒரு ஓவராலாக ஒரு ரிவ்யூன்னு சொல்லலாம். ஓவராலாக வந்து இந்த ஆப்பை பற்றி நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இது மாதிரி கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். அண்ட் then வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அவ்வளோதான் friends, thanks for you all you, bye all.